இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் மற்றும் அட்டவணை ஜாதிகள் என்று குறிப்பிடப்பட்டுள்ள ஜாதியினரை மராட்டிய மொழியில் தலித் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்தியாவில் ஜாதிய கட்டமைப்பில் அடித்தட்டு மக்கள், பட்டியலின மக்கள் என்று அடையாளப்படுத்தப்படுகிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்கள், நசுக்கப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பஞ்சமர்கள், அரிஜன மக்கள், பட்டியலின மக்கள் என்று தலித்துகள் என்றும் அழைக்கிறார்கள். ஒரு காலத்தில் பொருளாதாரத்தில் தாழ்த்தப்பட்டு அரசியல் அதிகார வலுவற்றவர்களாகவும் சமூக பண்பாட்டு நிலையில் மற்ற சமூகத்தால் வேறுபட்டவர்களாகவும் ஆக்கப்பட்டுள்ளனர். அப்படி ஆக்கப்படுகின்ற ஒவ்வொரு ஜாதியையும் தலித் என்று வட இந்தியாவில் அழைத்தனர். இந்த தலித் சமுதாயம் பல காலங்கள் தொடர்ச்சியாக எதிர்ப்பு போராட்டங்கள் மூலம் நியாயமான வாய்ப்புகளை பெற முன்னேற்றம் அடைய இன்று முயற்சி செய்து கொண்டு வருகிறது. இந்த தலித் என்ற சொல்லை ஜோதி ராவ் பூலே என்பவர் அறிமுகப்படுத்தினார். பிற்படுத்தப்பட்ட வகுப்பை சார்ந்த மாலே என்ற ஜாதியில் உள்ள சத்திரிய ஜாதி வகுப்பை சேர்ந்தவர்தான் அவர். இவர் அழுத்தப்பட்டவர்கள் என்ற பொருளில் தலித் என்ற சொல்லை உருவாக்கினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காஷ்மீரில் நடந்த காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்ட சுவாமி ஸ்ரத்தானந்தா என்பவர் அகில இந்திய அளவில் வாழும் தீண்டாமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான கோரிக்கைகளை அந்த மாநாட்டு ஒருங்கிணைப்பாளரிடம் ஒப்படைத்தார். அந்த கோரிக்கைகளை அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று காங்கிரஸ் தீர்வு காண வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு இருந்தது. சுவாமி ஸ்ரத்தானந்தா என்பவர் அப்போது உருவாக்கி நடத்தி கொண்டிருந்த அமைப்பின் பெயர் தலித் சகோதரர்கள் என்ற அமைப்பாகும். இவர்தான் முதன் முதலில் அரசியல் அரங்கில் தலித் என்ற சொல்லை தீண்டாமையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான ஒருங்கிணைந்த சொல்லாக உருவாக்கி அதை காங்கிரஸ் மாநாட்டில் அறிமுகப்படுத்தினார். தலித் என்ற மராட்டிய சொல்லே தமிழ் சொல்லாகும். தென்னிந்திய மொழிகளில் ஒன்றாக மராட்டிய மொழியும் இருப்பதால் பல சொற்கள் தமிழ் மொழி சொற்களாக மராட்டிய மொழியிலும் இருக்கிறது. தமிழில் தளம் என்பது மண்ணை குறிக்கும், தளம் என்பது தரையை குறிக்கும். தளம், குண்டுலா, தளம் பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய லா. எனவே தளம் அல்லது தளம் ஆகிய சொற்கள் தல் என்றும் தல் என்றும் உச்சரிக்கப்படுகின்றன. தல் என்ற குண்டு இல் என்றும் தல் என்று பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய இல் என்றும் உச்சரிக்கப்படுகின்றன. எனவே மண்ணின் மைந்தர்கள் என்று பொருள்படும் வகையில் சுவாமி ஸ்ரத்தானந்தா அவர்கள் ஒடுக்கப்பட்டவர்களை தலித் என்று அழைத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் மராட்டியத்தில் உருவான தலித் பேந்தர் இயக்கம் தலித் என்று வார்த்தைக்கு வீழ்த்தப்பட்டவர்கள் என்ற பொருளை வழங்கியது. எனவே தலித் பேந்தர் அளித்த வீழ்த்தப்பட்டவர்கள் என்ற பொருள் மண்ணின் மைந்தர்கள் என்ற பொருளோடு முரண்பட்டாலும் அது உலக அளவில் அறிந்து கொள்ளப்பட்ட சொல்லாக மாறிவிட்டது. ஐநா சபை மற்றும் மேற்கத்திய நாடுகள் அந்த சொல்லை ஏற்றுக்கொண்டு விட்டன. காரணம், பிளாக் பேந்தர் என்னும் கருஞ்சிறுத்தைகள் என்னும் கருப்பர்களின் இயக்கம் மேற்கத்திய மற்றும் அமெரிக்க நாடுகளின் அங்கீகாரத்தை பெற்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஐநா சபையாலும் அடையாளப்படுத்தப்பட்ட சொல்லாக தலித் என்ற சொல் மாறியது. தமிழ்நாட்டில் பட்டியல் இன ஜாதிகளை அரசு ஆணைப்படி ஆதி திராவிடர் என்றும் அதற்கான துறையை ஆதி திராவிடர் நலத்துறை என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. ஜாதி சான்றிதழில் அப்படியே குறிப்பிடப்படுகிறது. இது ஒரு கட்டத்தில் திராவிட அரசியலை மையப்படுத்துவதாக ஜாதிய அமைப்புகள், சங்கங்கள் கருதியதால் இந்த வடமொழி பெயரை ஒரு சில ஜாதிய அமைப்புகள் பயன்படுத்தி வருகின்றன. தலித் மக்களின் வரலாறு, அடையாளம், வாழ்வியல் பிரச்சனைகள், மனித உரிமை, பொருளாதாரம், அரசியல் போராட்டங்கள், இலக்கியம், பண்பாடு போன்ற அம்சங்களை ஆய்வு செய்யும் இயல் தலித்தியல் என அழைக்கலாம். இலங்கையில் தலித் மக்கள் தாழ்த்தப்பட்ட மக்கள் என்று குறிக்கப்படுகிறார்கள். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அட்டவணை சாதிகள் என குறிப்பிட்டுள்ள தீண்டாதோருக்கும் பழங்குடி மக்களுக்கும் தலித்துகள் என்பது பொது பெயராகும் என்று Ambetkhar உம் தலித் மனித உரிமை போராட்டமும் என்ற நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் சர்வதேச அளவில் உலக நாடுகளில் பல நாடுகளில் ஒடுக்குமுறைகளை அனுபவிக்கும் கருப்பர் இன மற்றும் முதற்குடி மக்களையும் தலித்துகள் என்று அடையாளப்படுத்துகின்றார்கள்.
இன்றும் பல நாடுகளில் தலித்து மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தொடரத்தான் செய்கின்றன. விடுதலை பெற்ற நாடுகளில் வாக்கு வங்கி அரசியல் என்று தலைதூக்கியதோ அன்றே ஜாதிய பாகுபாடுகள் அதிகமாகவே தலைதூக்கியது. தங்கள் ஜாதிகளின் வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்தந்த ஜாதி தலைவர்கள் அரசியல் கட்சி என்ற பெயரில் அறியாமையில் மூழ்கி கிடக்கும் மக்களை ஜாதிய உணர்ச்சியை தூண்டி மாற்று சாதியினரை விரோதிகளாக பார்க்கும் போக்கை உருவாக்கியதன் காரணம் என்னதான் ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அரசியல் கட்சி தலைவர்கள் இருந்தாலும் அந்த கட்சி வளர்கிறது, அந்த கட்சி தலைவர்கள் வளர்கிறார்கள். ஆனால் அந்த ஜாதி மக்கள் வளர்ச்சி அடைந்ததாக தெரியவில்லை. குடிசைகள் குடிசைகளாகவே இன்றும் இருக்கின்றது. கூவம் கூவமாகவே இன்றும் இருக்கிறது. ஒரு பீரோ அளவே இருக்கக்கூடிய வீட்டில் தாய், தந்தை, மகன், மகள் என்று வாழும் அவலம் இன்னும் இருக்கத்தான் செய்கின்றது. காரணம், அம்மக்களின் வாக்குதான் அந்த ஜாதி தலைவர்களுக்கு முக்கியம். அவர்களின் வாழ்க்கை தரம் முக்கியமில்லை. வெறும் வார்த்தை அரசியல்தான் நடத்துகிறதை தவிர வாழ்க்கை அரசியல் இங்கு நடக்கவே இல்லை. அவர்களின் வாழ்க்கையை உயர்த்தும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளை முன்னிறுத்தும் தலைவர்கள் வராத வரைக்கும் கருப்பர் நகரங்களில் கூவ நதிகளின் ஓரம் நீலக்கடலின் சாயம் நீந்திக் கொண்டேதான் இருக்கும். ஒரு சமூகம் மேலே வருவதற்கு ஆக்கப்பூர்வமான செயல்களில், திட்டங்களில் அரசுகள் கவனம் செலுத்த வேண்டும். கல்வி வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, வாழ்விடங்களை வளமாக்குதல் போன்ற அந்த மக்களின் வாழ்வாதார பிரச்சனைகளை சரி செய்தாலே போதும், அந்த மக்களும் மேலோங்கி வந்து விடுவார்கள். அதை அந்த சமூக வாக்குகளை பெற்று அரசியலில் தலைவர்களாக வளவரும் அவர்கள் முன்னெடுக்க வேண்டும். இந்த மனித சமூகத்தில் உலகத்தில் எல்லா நாடுகளிலும் வாழ்ந்தவன், தாழ்ந்தவன், வீழ்ந்தவன் இந்த பிரிவினைகள் பொருளாதாரத்தின் அடிப்படை வைத்து தான் வகுக்கப்பட்டுள்ளன. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் பொருளாதாரம்தான் ஒருத்தனை உயர்ந்தவன் இறங்கியவன் என்ற முடிவை வகுக்கிறது. அந்த பொருளாதாரத்தை இந்த மக்களுக்கு உருவாக்கினாலே சமத்துவம் வந்துவிடும். அதை விடுத்துவிட்டு தவறான சிந்தனைகளை புகுத்தும் தலைவர்கள் அதிகரித்து விட்டார்கள். சமத்துவம் என்ப சமத்துவ கொள்கையை Ambetkhar சொன்ன கொள்கை, பெரும் தலைவர்கள் சொன்ன கொள்கையை தவறாக புரிந்து கொண்டு மாற்று சாதியை காதலித்து திருமணம் செய்தால் சமத்துவம் வரும் என்று தவறான ஒரு விஷயத்தை இளைஞர்களிடம் புகுத்தும் தலைவர்கள் தான் இப்போது இருக்கிறார்கள். அதுவல்ல அவர்கள் வளர்ச்சிக்கு.
பொருளாதார வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி, அரசியல் வளர்ச்சி, சமூக வளர்ச்சி என்று நிறைய விஷயங்களை அந்த சமூக தலைவர்கள் அந்த மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கவே இல்லை இன்றும். அதுபோன்ற ஆக்கப்பூர்வமான விஷயங்களை கொண்டு சேர்க்காமல் மாற்று சாதியிடம் திருமணம் செய்ய வேண்டும், மாற்று சாதி பெண்ணை காதல் வயப்படுத்த வேண்டும் என்று தவறான ஒரு கொள்கையை தலைவர்கள் சொல்லிக் கொடுத்து இன்னும் அந்த சமூகம் மேலெழாமல் இன்றும் ஒடுக்கப்பட்டவர்களாக, முடக்கப்பட்டவர்களாக, தாழ்த்தப்பட்டவர்களாக இன்றும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். சமத்துவ வளர்ச்சிக்கு என்ன சிந்தனை வேண்டும், நம் மக்களை எவ்வாறு இந்த சமூகத்தில் அந்தஸ்துக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆக்கப்பூர்வமாக அந்த தலைவர்கள், அந்த ஜாதி தலைவர்கள் நினைத்தார்களேயானால் இந்த சமூகம் மேலோங்கும்.